வைப்பு. அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு என்ன சொல்லுகின்றார்கள் தெரியுமா? ஃபயுஸல்லி ரஜுலு, ஒரு மனிதன் தொழுவான், ஃபயுஸய்யுனு ஸலாத்தஹு, அந்த தொழுகையை அழகாக அவன் ஆக்கி காட்டுவான். லிமா யரா மின் நதுரி ரஜுலின், மனிதர்கள் பார்ப்பதற்காக வேண்டி அந்த தொழுகையிலே ஒரு டெக்கரேஷனை போட ஆரம்பிப்பான். தக்பீரை கட்டி தொழ ஆரம்பிப்பார்கள். நாலு பேர் வருகின்றார்கள் என்று சொன்னால் இவருக்கு என்ன நடக்கும்? இந்த இமாமுக்கு நமக்கு பின்னால் கொஞ்சம் கூட்டம் நிற்கின்றார்கள் என்று சொல்லி சூரத்தை நீட்டி ஓத ஆரம்பிப்பார், அல்லது சூரத்திலே அழ ஆரம்பிப்பார். சூரத்திலே அவர் இருந்து கொண்டு வேறு ஏதாவது எதுகை மோனைகளை போட ஆரம்பிப்பார். மக்களுடைய ஹால்களை நாங்கள் பார்க்கின்றோம் சகோதரர்களே. இப்படிப்பட்ட நிலைமையிலே கொண்டு போய் விடுவது இருக்கின்றதே. ரசூலுல்லாஹ் என்ன சொல்கின்றார்கள்? தஜ்ஜாலை விட டேஞ்சரான ஒரு விஷயம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். இத்தகு ஹாதா ஷிர்க், மக்களை பார்த்து ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இந்த இணை வைப்பை மாத்திரம் நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். ஃபஇன்னஹு அஹ்ஃபா மின் தபீபின் நமில், எறும்பு கற்பாறையிலே ஊர்வதை விட இது ரகசியமானது, இது தெளிவில்லாதது அப்படி சொன்னார்கள். எறும்பு ஒன்று போகின்றது ஒரு கற்பாறையிலே, யாருக்காவது அதை இனம் காண முடியுமா சகோதரர்களே? காண முடியாது. நபி அவர்கள் என்ன சொல்லுகின்றார்கள் தெரியுமா? இந்த முகஸ்துதி இருக்கின்றதே, இந்த ரியா, மக்களுக்காக வேண்டி செய்கின்ற அந்த அமல் இருக்கின்றது, எறும்பை விட அற்பமானதாக இது உள்ளத்திலே ஊடுருவி போய்கொண்டே இருக்கும். எல்லா மக்களும் இதிலே போய் மாட்டுவார்கள் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு தெளிவாக சொல்லி காட்டுகின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார்கள், நாளை மஹ்ஷருடைய மைதானத்திலே நரகத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆரம்பிப்பதற்காக வேண்டி முதலாவது ஒரு மனிதரை கூப்பிடுவார். அவன் யார்? அல்லாஹ்வுக்காக வேண்டி உயிர் விட்ட வீரத்தியாகி. அவனை பார்த்து அல்லாஹ் கேட்பான், நீ எதற்காக வேண்டி உயிரை விட்டாய்? யா அல்லாஹ், நான் உன்னுடைய பாதையிலே போராடினேன், உயிர் துறக்கும் வரை நான் ஷஹீதாக வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் போராடி உயிரை விட்டேன் அப்படி சொல்லுவார். எந்த அளவுக்கு ரேஞ்சான ஒரு நிலைமை சகோதரர்களே. அல்லாஹு தாலா சொல்லுவான், இல்லை, நீ அதற்கு செய்யவில்லை, நீ பொய் சொல்லுகின்றார். ஜரீஉன், உன்னை தியாகி என்று மக்கள் சொல்ல வேண்டும், வீரன் என்று சொல்ல வேண்டும். வக்கது கீழே அந்த வார்த்தை உனக்கு உலகத்திலேயே கிடைத்து விட்டது, அதனால் என்னிடத்திலே நீ இஹ்லாஸாக நீ செய்யவில்லை, நீ நரகத்திலே தூக்கி போய் வீசப்படுவாய் என்று அல்லாஹு தாலா அவனை நரகத்திலே தூக்கி வீசுவான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அடுத்ததாக யார்? மார்க்கத்தை படித்த ஒரு ஆலிமை அல்லாஹு தாலா கூப்பிடுவான். அடியானே, நீ மார்க்கத்தை படித்தாயா? யா அல்லாஹ், நான் மார்க்கத்தை படித்தேன், மார்க்கத்தை பிரச்சாரம் செய்தேன், குர்ஆனை ஓதினேன், அழகான முறையிலே மக்களுக்கு ஓதினேன். எதற்காக வேண்டி செய்தாய்? உன்னுடைய மார்க்கத்தின் வளர்ச்சிக்காக வேண்டி நான் இதை செய்தேன். அல்லாஹ் சொல்லுவான், நீ பொய் சொல்லுகின்றாய். நீ எதற்கு தெரியுமா சொன்னாய்? மக்கள் எல்லோரும் உன்னை ஆலிம் என்று சொல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி சொன்னாய். மக்கள் எல்லோரும் உன்னை காரி என்று காட்டுவதற்காக வேண்டி நீ இதை செய்தாய். உலகத்திலேயே அது கிடைத்து விட்டது.
அதனால் நீ நீயும் நரகத்திலே தூக்கி வீசப்படுவாய் என்று அந்த மனிதனையும் தூக்கி வீசப்படுவார். மூன்றாவதாக ஒரு மனிதர் அழைப்பான் அல்லாஹ் தஆலா, பெரிய பணக்காரர், மனிதா உனக்கு எவ்வளவு செல்வங்களை நான் தந்திருந்தேன், அவன் ஏற்றுக்கொள்வான். அதை நீ என்ன செய்தாய்? யா அல்லாஹ், நான் கொடை செய்தேன், ஏழைகளுக்காக வேண்டி கொடுத்தேன், கஷ்டப்படுகின்றவர்களுக்காக வேண்டி கொடுத்தேன், பள்ளிக்கு கொடுத்தேன், வைத்தியசாலைக்கு கொடுத்தேன், எல்லாம் கொடுத்தேன். எதற்காக வேண்டி நீ கொடுத்தாய்? அவன் சொல்லுவான், யா அல்லாஹ் உனக்காக வேண்டி நான் கொடுத்தேன். நீ பொய் சொல்லுகிறாய். ஜவாத், உன்னை கொடை வள்ளல் என்று மக்கள் போற்ற வேண்டும் என்பதற்காக, பரோபகாரி என்று மக்கள் உன்னை சொல்வதற்காக வேண்டி நீ செய்தாய், அதுவும் உலகத்திலே உனக்கு கிடைத்து விட்டது, நீயும் நரகத்திலே தூக்கி வீசப்பட போகின்றாய் என்று சொல்லி வீசப்பட்டு விட்டு ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அபூ ஹுரைரா, இந்த மூன்று பேரை கொண்டு தான் நரகமே ஆரம்பிக்கப்படும் என்று சொன்னார்கள். என் அருமைக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, தர்மம் செய்வது அதிலே போய் முகஸ்துதி கலந்து விட்டது என்று சொன்னால் நரகம். உயிரை கொடுக்கின்றோம், அதிலே முகஸ்துதி கலந்து விட்டது என்று சொன்னால் நரகம். மார்க்க பிரச்சாரம் பண்ணுகின்றோம், மார்க்கத்தை பேசுகின்றோம், அதிலே முகஸ்துதி வந்து விட்டதா? மக்கள் என்னுடைய பேச்சை கேட்கின்றார்களா? நம்முடைய எத்தனையோ மக்களுடைய ஹால்களை நாங்கள் பார்க்கின்றோம். பேசிவிட்டு கேட்பார்கள், எப்படி பயான் இருந்தது அப்படி கேட்பார்கள். சகோதரர்களே, பயான் எப்படி இருந்தது அப்படி கேட்டு விடுவார்கள். மக்கள் என்ன அபிப்பிராயம் சொல்லுகிறார்கள்? ஒட்டகம்பெட்டிக்காக இது என்ன செய்யும், நமக்கு வந்துவிடும். சகோதரர்களே, இந்த மாதிரி ஒரு ஃபீலிங்கை சைத்தான் எங்களுக்கு உண்டாக்கி விட்டான் என்று சொன்னால் ஆலிம்கள் கூட ஆடி போய்விடுவார்கள், மார்க்கத்தை பேசக்கூடிய மக்கள் கூட ஆடி போய்விடுவார்கள். சொல்லுவார்கள், இஹ்லாஸ் என்பது, உள தூய்மை என்பது பஸ்ஸுடைய கண்டக்டர் போல, பஸ்ஸுடைய நடத்துனர் போல. பஸ் நடத்துனர் என்ன செய்வார்? அந்த பஸ்ஸின் கடைசியாகத்தான் அவர் ஏறுவார். எல்லாரையும் ஏற்றி விட்டு அவர் ஏறுவார். ஏறினால் தான் பஸ் போகும். முதலாவது இறங்குவது யார்? பஸ் நிப்பாட்டியதும் பஸ் கண்டக்டர் தான் இறங்குவார். இது போல சகோதரர்கள், ஒரு அமலிலே இஹ்லாஸ் என்பது கடைசியாகத்தான் எங்களோடு ஏறும். ஆனால் எப்ப சரி முதலாவது அது இறங்க ஆரம்பிக்கும். ஒன்று, செய்ய முன்பே அந்த இஹ்லாஸை பறிகொடுத்து விடுவார். செய்து கொண்டிருக்கின்ற போது பறிகொடுத்து விடுவார். செய்து முடிந்து அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு பின்னால் அதை பறிகொடுத்து விடுவான். சகோதரர்களே, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இதை ஒரு நாளும் அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்பதற்காக வேண்டி இந்த விடயத்தை சொல்லுகின்றேன். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் தஅல்லம இல்மன் மிம்மா யுப்தஹா பிஹி வஜ்ஹுல்லாஹி அஸ்ஸ வஜல், அல்லாஹ்வுக்காக வேண்டி கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இல்மை ஒரு மனிதன் கற்றுக்கொள்கின்றார். லா யதஅல்லமுஹு இல்லா யுஸீப பிஹி அரலம் மின துன்யா, துனியாவுடைய லாபத்துக்காக வேண்டி, துனியாவுடைய பிரபல்யத்துக்காக வேண்டி அந்த மார்க்க கல்வியை அவன் கற்றுக்கொள்கின்றான். அந்த அமைப்பிலே அவன் கற்றுக்கொள்கின்றான் என்று சொன்னால் நாளைக்கு கியாமத்து நாளையிலே சொர்க்கத்துடைய வாடையை கூட அந்த ஆலிம் நுகர மாட்டான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார்கள் என்று சொன்னால், சகோதரர்களே, பேசுகின்ற நானிலே இருந்து நம்மளே இருக்கக்கூடிய எல்லா மக்களும் ஒவ்வொருவரும் சமுதாயத்துக்கு ஒவ்வொரு சேவையை செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த ஒவ்வொரு வேலைகளிலும் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? நாங்கள் பார்க்க வேண்டும், நாங்கள் இஹ்லாஸோடு இருந்து கொண்டிருக்கின்றோமா? எங்களுடைய உள தூய்மையுடைய வெயிட் என்ன?
என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் அருள்மறை குர்ஆனிலே சொல்லுகின்றார், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துப்திலு ஸதகாத்திக்கும் பில் மன்னி வல்லதா கல்லதி யுன்ஃபிகு மாலஹு ரியாஅன் நாஸ் வலா யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் மஸலஹு கமஸலி சஃப்வானின் அலைஹி துராபுன் ஃபஅஸாபஹு வாபிலுன் ஃபதரகஹு சல்தா லா யக்திரூன அலா ஷைஇன் மிம்மா கஸபு. விசுவாசம் கொண்ட மக்களே, உங்களுடைய தர்மங்களை சொல்லி காட்டுவது கொண்டும் குத்தி பேசுவது கொண்டும் பாழாக்கி விடாதீர்கள். கல்லதை யுன்ஃபிகு மாலஹு துதிக்காக வேண்டி தன்னுடைய செல்வத்தை அவன் தர்மம் செய்கின்றான். அவன் அல்லாஹ்வையோ மறுமையோ நம்புவதில்லை. அவனுடைய உதாரணம் என்ன தெரியுமா? ஒரு வழுக்கு பாறையை போன்றது. அந்த வழுக்கு பாறையிலே கொஞ்சம் மண் படிந்திருக்கின்றது. இந்த நேரத்திலே ஃபஸாபஹு வாபிலுன், ஒரு மழை பெய்கின்றது. இப்படி பாறை இருக்கின்றது, அதிலே கொஞ்சம் மண் ஆப்பிக் கொண்டிருக்கின்றது, மழை பெய்கின்றது. ஃபதரகஹு சல்தா, இப்ப அந்த மலை அந்த பாறையிலே இருக்கக்கூடிய மண்ணை எல்லாம் கழுவி கொண்டு போய் அது வலுவலுவென்று ஆகிவிடுகின்றது. லாயக்கு திரோன அலாஷையின் மிம்மா கசபு, மறுமையிலே இந்த மக்களுடைய நிலைமை இதுதான் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றார். ஒன்றுமே இருக்காது. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், என்னுடைய உம்மத்திலே சில மக்கள் துஹாமா மலையை போல, மதீனாவிலே இருக்கக்கூடிய மலை என்று நினைக்கின்றேன், அந்த மலையை போல பெரிய அளவுக்கு அமல்களை கொண்டு வருவார்கள். தொழுகையும் ஹஜ்ஜும் தான தர்மங்களையும் கொண்டு வருவார்கள். அத்தனையும் அவர்கள் அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்திருக்க மாட்டார்கள், இந்த முகஸ்துதிக்காக வேண்டி அவர்கள் செய்திருப்பார்கள். அல்லாஹு தாலா அத்தனையும் தூசி தூசாக தட்டி விடுவான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள் என்று சொன்னால், கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இமாம் அபூ தாவூத் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தங்களுடைய நூலில் ஹதீஸை பதிவு பதிவு நூலை பதிவு செய்து விட்டு சொன்னார்கள், நான் ரசூலுல்லாஹ்வுடைய அந்த அறிவிப்பாளர் வரிசையிலே இருந்து சுமார் அஞ்சு லட்சம் ஹதீஸ்களை தொகுத்தேன். அதிலே இருந்து நாலாயிரத்தி எண்ணூறை தான் என்னுடைய நூலுக்கு நான் அந்த ஹதீஸ் கிரந்தத்துக்கு நான் எடுத்தேன். அப்படி சொல்லிவிட்டு சொன்னார்கள், ஒரு மனிதன் நேர்வழி பெறுவதற்கு இந்த நபிமொழியிலே இருக்கக்கூடிய நாலு நபிமொழி போதுமாக இருந்து கொண்டிருக்கின்றது. முதலாவது சொன்னார்கள், இன்னமல்லா மாலு பின்னியாத், நிச்சயமாக செயல்கள் எல்லாம் எண்ணத்தை பொறுத்து தான் தீர்மானிக்கப்படுகின்றது. வைன்னமாலிக்குல் இம்ரியின் மானவா, ஒவ்வொரு மனிதனும் அவன் எதை எண்ணிக்கொண்டிருக்கின்றானோ அதுதான் அவனுக்கு கூலியாக கொடுக்கும், கிடைக்கும். இது முதலாவது ஹதீஸ். இரண்டாவது சொன்னார்கள், மின் ஹுஸ்னி இஸ்லாமில் மர்இ தர்குஹு மா லா யஅனி, ஒரு மனிதனுடைய இஸ்லாம் அழகு பெறுவது எதிலே தெரியுமா? அவனுக்கு தேவையில்லாத விஷயத்தை அவன் விட்டு விடுவதிலே தான் இருக்கின்றது. அவனுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு விஷயத்தை பற்றி அவன் பேச தேவையில்லை, அவன் பார்க்க தேவையில்லை, அவன் பிரஸ்தாபிக்க தேவையில்லை. அதுதான் ஒரு மனிதனுடைய இஸ்லாத்துடைய அழகு இருக்கின்றது. இது இரண்டாவது ஹதீஸ். மூன்றாவது ஒரு ஹதீஸ் என்ன தெரியுமா? அல் ஹலாலு பையினுன் வல் ஹராமு பையினுன், ஹலால் தெளிவானது, ஹராமும் தெளிவானது. பைனஹுமா அமூருன் முஸ்தபிஹாத், ரெண்டுக்கும் நடுவிலே நிறைய சந்தேகத்துக்குரிய விஷயங்கள் இருந்து கொண்டிருக்கின்றன. யார் அந்த சந்தேகங்களை விட்டு நீங்குவானோ அவன் நிச்சயமாக ஹராத்துக்கு போக மாட்டான். யார் அந்த சந்தேகத்தையும் துணிச்சலோடு செய்வானோ அவன் நிச்சயமாக ஹராத்திலே போய் விழுவதற்கு சான்ஸ் இருக்கின்றது.
ஒவ்வொரு ஆட்சியாளருக்கும் அரசனுக்கும் ஒரு எல்லை கோடு இருக்கின்றது. அல்லாஹ்வுடைய எல்லை கோடு ஹராம் என்று அல்லாஹ் விதித்திருக்கக்கூடியது. யார் அந்த எல்லை கோட்டு கிட்டே போய் நெருங்குகின்றானோ நிச்சயமாக அதிலே போய் விழுந்து விடுவான் என்று சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அலா இன்ன ஃபில் ஜஸதி லமுதுஆ, உடம்பிலே ஒரு சதை துண்டு இருக்கின்றது, அந்த சதை துண்டு சீராகிவிட்டால் எல்லா